Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, CSC ஐடி ஆப்ரேட்டர்கள் எல்லாருக்குமே வந்து இ சேவை ஐடி அப்படிங்கிற வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து இ சேவை to CSC, CSC to இ சேவை அப்படிங்கிற வந்து மெர்ச் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பட் இந்த இ சேவை ஐடி எப்படி வந்து ஆக்டிவேஷன் பண்ணி நிறையா ஆப்ரேட்டர் வந்து சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணுறாங்களோ, அதே மாதிரி இந்த CSC ஐடி வச்சுக்கோங்க எல்லாருக்குமே வந்து இ சேவை அப்படிங்கிறத வந்து இன்டிகிரேட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாருமே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க. ஆனால் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ண முடியாமல் பேமெண்ட் வந்து ப்ராப்ளமாக இருந்தது. இந்த பேமெண்ட் அப்படிங்கிறத வந்து நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு CSC ஆப்ரேட்டராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய இ சேவை ஐடியை நீங்கள் டேரெக்டாக வந்து லாகின் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட்டை நீங்கள் போட்டுக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் மொத்தம் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இதில் பேமெண்ட் வந்து எவ்வளோ வந்து டிடெக்ட் பண்ணுறாங்க, பேமெண்ட் சம்மந்தமாக ஒரு சில அப்டேட் வந்திருக்கு. ஓரளவுக்கு ஒரு ஒன் சைடு வந்து சந்தோஷமான ஒரு நியூஸ் வந்தாலும் ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான ஒரு பேட் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. ஆக்சுவலாக வந்து CSC ஆப்ரேட்டர்கள் எல்லாருக்குமே வந்து இ சேவை ஐடி அப்படிங்கிற வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் CSC ஐடியை லாகின் பண்ணி மேலே வந்து பார்த்தீங்கன்னா இ சேவை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. இதை கிளிக் பண்ண உடனே வந்து மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். உங்கள் பேர், உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் இமெயில் ஐடி, உங்களுடைய ஷாப்போடைய அட்ரஸ்ஸு, உங்கள் ஷாப்பில் என்னென்ன டிவைஸ்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த இ சேவை ஆப்ரேட்டர்கள் எல்லாருமே வந்து என்ன EDM வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் இண்டிவிஜுவலாக தனியாக வந்து 3000 ரூபாயோ 6000 ரூபாய் கொடுத்து நீங்கள் இ சேவை ஐடி வாங்க தேவையில்லை, உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் ஃப்ரீயாகவே வந்து ஐடி வந்து கொடுத்துருவோம், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை நம்பிட்டு நிறைய இ சேவை CSC ஆப்ரேட்டர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இ சேவை ஐடி வந்து வந்த உடனே வந்து நாங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறனால வெயிட் பண்ணியிருந்தீங்க. பட் லிங்க் ஆயிடுச்சு. ஒரு 2 to 3 மந்த்துக்கு முன்னாடியே வந்து எல்லாமே அப்டேட் ஆகி மெர்ச் பண்ணி இன்டிகிரேட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. பட் பேமெண்ட் ப்ராப்ளமாக இருந்தது. இ சேவை ஐடிக்கு கிடைச்ச நபர்களுக்குமே வந்து பேமெண்ட் எங்களால் வந்து சர்டிஃபிகேட்டே போட முடியல, எரர் வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் நேற்று மார்னிங் போல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அப்டேட் வந்து பண்ணிட்டாங்க. ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் வந்து அதாவது CSC ஐடியிலேருந்து இ சேவை ஐடி உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ண நபர்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு வந்து எவ்வளோ வந்து சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது 54 ரூபா 17 பைசா உங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. சரிங்களா? அதாவது வந்து ஒரு சர்டிஃபிகேட்டோடைய ப்ரைஸ் வந்து நீங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஒரு இன்கம் சர்டிஃபிகேட்டோ இல்லை வந்து OBC சர்டிஃபிகேட்டோ இல்லை வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சர்டிஃபிகேட்டோட ப்ரைஸ் வந்து கஸ்டமரோட ப்ரைஸ் 60 ரூபா. சரிங்களா? ஒரு அப்ளிகேஷனுக்கு 60 ரூபா. அதில் உங்களுக்கு அமௌண்ட் உங்கள் வாலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க, டெபிட் பண்ணுவாங்க அப்படின்னா 54 ரூபா 17 பைசா உங்கள் வாலெட்லேருந்து அமௌண்ட் வந்து டெபிட் பண்ணுவாங்க. மீதி 6 ரூபா 14 பைசா தான் உங்களுக்கு அமௌண்ட்டாக வந்து கமிஷனாக வந்து கொடுக்குறாங்க. ப்ராஃபிட் அப்படிங்கிறது வந்து ஒரு சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு 6 ரூபா 14 பைசா கிடைக்கும். அதுலேயுமே வந்து டிடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0.31 பைசா உங்களுக்கு டிடிஎஸாகவும் அதில் வந்து பிடிச்சிடுறாங்க. சரிங்களா? அப்போது இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இது மூலியமாக நம்மளால் வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. இது ஆக்சுவலாக வந்து நம்ம விசாரிக்கும் போது EDMலாம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இது வந்து ஒரு டெம்பரரியாக தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து இருக்குது. பெர்மனெண்ட்டாக இந்த மாதிரி விஷயம் வந்து இருக்காது. நார்மலாக இ சேவை ஐடியில் நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணும்போது 12 ரூபாய் அப்படிங்கிற வந்து டிடெக்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து வழக்கம் போல் ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு 12 ரூபா உங்கள் இ சேவை வாலெட்டில், ஏன்னா நீங்கள் CSC to E Sevai wallet ID வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் இ சேவை ஐடியில் வந்து வாலெட் ரீசார்ஜ் பண்ண முடியாது. உங்களுடைய CSCயில் நீங்கள் எப்பயும் போல் வழக்கம் போல் எப்படி வந்து ரீசார்ஜ் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த இடத்துல வாலெட்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் வாலெட்டில் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. அப்போ இ சேவையில் நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய அமௌண்ட் தான் வந்து டெபிட் ஆகுமே தவிர இ சேவையில் இருக்கக்கூடிய அமௌண்ட் உங்களுக்கு டெபிட் ஆகும். இ சேவையில் நீங்கள் ரீசார்ஜே பண்ண முடியாது. ஏன்னா டேரெக்டாக இ சேவை ஐடி வச்சுக்கோங்க மட்டும்தான் இ சேவையில் வந்து வாலெட்லேருந்து ரீசார்ஜ் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு 500 ரூபா அப்படிங்கிற வந்து லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஏன்னா இ சேவையிலையும் நீங்கள் சர்டிஃபிகேட் போட போகிறீங்க, CSCலேயும் நீங்கள் நிறைய சர்வீஸ் பண்ணும்போது அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது எரர் வரும், ஃபெயிலியர் வரும், அந்த நேரத்தில் கஸ்டமர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஃப்ரீ டைமில் ஒரு 500 ரூபா அப்படிங்கிறத நீங்கள் லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வந்து காலியாகும் போது நீங்கள் மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு வழக்கம் போல் வந்து ஒரு நல்ல ஒரு சர்வீஸை நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட் இதுதான். அப்போ இந்த அமௌண்ட்டை வச்சு நாங்கள் என்ன ப்ரோ பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு டெம்பரரி சொல்யூஷன் தான். உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக இந்த விஷயம் வந்து கொடுக்க மாட்டாங்க. எப்படி ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு வந்து 12 ரூபாய் டெபிட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி உங்களுக்கும் நீங்கள் இ சேவை இப்போ CSC ID வச்சிருக்கவங்களுக்கும் 12 ரூபாய் அப்படிங்கிறத டெபிட் பண்ணுற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு 1 மந்த்துக்குள்ள உங்களுக்கு சால்வ் ஆயிரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பென்ஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷனோட ப்ரைஸ் வந்து 10 ரூபாய். பட் உங்களுக்கு டிடெக்ட் பண்ணுறது வந்து 2 ரூபாய் டிடெக்ட் பண்ணுவாங்க. மீதி 8 ரூபாய் கமிஷனாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் வழக்கம் போல், சரிங்களா? இது வந்து வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். இப்போவே நம்ம வந்து சொல்ல முடியாது இந்த டேட்டுக்குள்ள வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு EDMலாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கொஞ்சம் ஒரு 1 மந்த்துக்குள்ளே வந்து கிளியர் ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பட் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் இப்போ போடுறா இருந்தாலும் போட்டுக்கோங்க. இல்லை நான் வந்து வெயிட் பண்ணி போடுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வெயிட் பண்ணி போடுங்க. இ சேவை ஐடி டேரெக்டாக நீங்கள் வாங்குறவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் வழக்கம் போல் வந்து டேரெக்டாக நீங்கள் வாலெட்டில் ரீசார்ஜ் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட்டோட ப்ரைஸ் வந்து 12 ரூபா உங்கள் வாலெட்லேருந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. மீதி 48 ரூபா உங்களுடைய ப்ராஃபிட்டாக வந்து ஒரு சர்டிஃபிகேட் வந்து கிடைக்கும், சரிங்களா? இதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கக்கூடிய ஒரு இன்டிமேஷன். இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அனதர் வீடியோவில் மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.